அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 20 பயனில சொல்லாமை 199வது குறள். பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசு அறு காட்சியவர். குற்றமற்ற அறிவினை உடையவர் பயனில்லாத வெறும் சொற்களை மறந்தும் சொல்ல மாட்டார்கள். தூய அறிவு, மெய் அறிவு, உண்மையை அறியும் அறிவு உடையவர்கள் துறவிகள் மறந்தும் பயனற்ற சொல்லை சொல்ல மாட்டார்கள். அவர்கள் சொன்னால் அது செயலாக நடக்கும். எனவே அதை செய்யார். பயன் நீக்கிய சொல்லை சொல்ல மாட்டார்கள். மருள் தீர்ந்த மாசறு காட்சி என்பதற்கு குற்றமற்ற முக்தி, அதற்கு வழியான சந்தேகங்களை நீக்கி உண்மையை அறிதல் தத்துவ ஞானம் என்பர். மயக்கம், மருள், விபரீத உணர்வு, அவித்தை என்பன நீங்கி விசேஷ காட்சி காணுபவர் தெளிவுடையார். அவர்கள் மறந்தும் பயனில்லாத வார்த்தையை பேச மாட்டார்கள் என்பது பொருள். 197, 198, 199 இந்த மூன்று குறளாலும் பயனில சொல்லாமையின் குணம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.